மாயே மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maanyan Mayam உங்களுடைய நலன் பொருட்டு தான் இறை அருளாலும் குரு அருளாலும் தொடர்ந்து மாயன் மயல்ல நான் பேசிட்டு வர தொடர்ந்து ஆதரவு அளிக்கிறீங்க. அதே நேரத்தில் திருத்தணியில் அமைகின்ற பாதசனீஸ்வரர் ஆலயம், இந்த ஆலயம் நல்ல முறையில் அமைந்ததற்கு இந்த சோழி பிரசன்னம் பார்க்கின்ற கன்னிராசியிலே இருக்கக்கூடிய உத்தரம் 2 3 4 அஸ்தம் சித்திரை 1 2 அனைவருக்கும் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணுறேன். தொடர்ந்து மாயன் மயம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. 2025 3 பயிற்சிகளை நாம் சந்திக்க போகின்றோம். குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, முதலாக வருவதோ சனி பயிற்சி. சனி பகவானுடைய பயிற்சி சற்று கவனமாக இருந்து பார்க்கக்கூடிய கேட்கக்கூடிய பயிற்சி. ஏன்னா நாம் செய்த வினைக்கேற்ற விளைவை தருவதில் இவனே முந்தி நிற்கின்றார். அந்த வகையில் 2024 பார்த்தீங்கன்னா சனியுடைய பார்வையும் பார்த்தீங்கன்னா 3 7 10, இந்த 3 பார்வையும் பார்த்தீங்கன்னா பத்தவங்கள கெடுபலன் தரும் என்பார்கள். எனக்கு அப்படி தோணலை. சனி பகவானுடைய பார்வை நீதிமான், ஒரு நீதி அரசர், ஒரு நிலையானவர், தர்மத்தின் தலைவர் என்றே நான் சொல்லுவேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது தவறு செய்பவரும் தவறான பாதையை நோக்கி நடக்கக்கூடியவர்களும் தவறான மனநிலையுடையவரை மட்டுமே இந்த 3 7 10 பாதிக்கும். கவலையே பட வேண்டாம். இந்த 2024 பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய 3 7 10ன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 3 மேஷ 7 சிம்மம் 10 விருச்சிகத்தை பார்வையிட்டார். 2025 சனி பகவானுடைய பார்வை பார்த்தீங்கன்னா இந்த 3 7 10, 3 ரிஷபம் 7 கன்னி 10 தனுசில் விழுகின்றது. அது மட்டும் கிடையாதுங்க. இந்த சனி பயிற்சியில் ஒரு சிறப்பு என்னன்னா, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கும்பத்திலிருந்து மீனம் போகின்றார். மீனம் என்பது குருவினுடைய வீடு. அந்த பார்த்தீங்கன்னா ஏற்கனவே 6 கிரகங்கள் அமர்ந்திருக்கின்றார்கள். மேஷம் தலையாக கொண்டால் மீனத்தை பாதமாக கொள்வார்கள். சனி பகவான் குரு பகவானின் பாதத்தை நோக்கி நகர்கின்றார். பாதிப்படைய வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். குறிப்பா என்னுடைய அனுபவத்தில் இந்த 2025 பொறுத்த வரைக்கும் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் 6 7 8க்கு வருகின்றார். இது எவ்வாறு இருக்கும் இந்த 2025 சனி பயிற்சி? அதே நேரம் வாக்கிய பஞ்சாங்கமா திருக்கணித பஞ்சாங்கமா என்று குழம்பிக் கொண்ட நிலையில் என்னை பொறுத்தவரையும் திருக்கணிதம் வாக்கியம் இரண்டுமே ஒரு நிலையை சொன்னாலும் கூட சோழி பிரசன்ன ஜோதிடம். இந்த பிரசன்ன ஜோதிடத்துக்கு ஒரு அற்புதமான நிலை உண்டுங்க. கடந்த காலத்தை பற்றிய ஒரு ஏமாற்றமோ எதிர்காலத்தை பற்றிய ஒரு பயமோ தேவையே இல்லை. நிகழ்காலம் கையில் இருக்கின்றது. கடந்த கால கசப்புகள் மறந்து எதிர்காலத்தில் நம்பிக்கையோடு நடப்பதற்கு சோழி பிரசனம் ஒரு அருமருந்து. அந்த வகையில் இந்த 2025 சனி பயிற்சி பார்த்தீங்கன்னா குருப்பா பார்த்தீங்கன்னா இந்த சூரிய கிரகணத்தோடு வருவதனால ஆத்மகாரகன் பிதுகாரகன் என்று கொள்ளக்கூடிய சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா ராகுவால் பிடிக்கப்படுகிற ஒரு சூழல். அந்த சூரிய கிரகணம் முடிந்த பின்பே இரவு நேரத்தில் சனி பயிற்சி வருகிறது. இது கன்னி ராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை பார்ப்போம்.
கன்னிராசி ஆன்மீக சகோதர சகோதரி, கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் ரோக சனியாக இருந்து கடுமையான விரைய செலவுகளை சந்திக்க வைத்தார். நல்லவர்களும் பகைவராக மாறுகின்ற சூழ்நிலை, நிறைய இழப்பு ஏமாற்றங்களை தந்த ஒரு சூழ்நிலை தான் கடந்த காலம். காரணம், கன்னியை பொறுத்த வரைக்கும் ரோகசனியாக உடல் ரீதியாக கடுமையாக பாதிப்பை தந்தார். உடல் ரீதியாக மட்டுமல்ல, மன ரீதியான பாதிப்பையும் சந்தித்தீர்கள். 2025 இப்போ நடைபெறுகின்ற இந்த சனி பெயர்ச்சியில் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் கண்டகச்சனியாக வருகின்றார். கண்டகச்சனி வந்து விட்டதே என்றெல்லாம் கவலையே பட வேண்டாம். காரணம், ஒரு கிரகத்தினுடைய இருப்பை வைத்தோ ஒரு கிரகத்தினுடைய நிலையை வைத்தோ நாம் சொல்லுவதில்லை. பார்த்தீங்கன்னா குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த கண்டகச்சனி காலத்தில் கன்னிராசிக்கு 6லேருந்து 7ஆம் இடம் வருகின்ற ஒரு சூழ்நிலை. 7ஆம் இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சப்தமஸ்தானம், கண்டகஸ்தானம். அது மட்டும் கிடையாது, சந்திரனுக்கு 7ஆம் இடமாக வருகின்றார். வெளியே பிரச்சனையை விட வீட்டுக்குள்ள பிரச்சனை அதிகரிக்கும். இதுதான், இதைத்தான் இந்த 2025 நீங்க சந்திக்க போறீங்க. வெளியே 1000 பிரச்சனைகளையே அசால்ட்டா ஊதி தள்ளி விடுவீர்கள். எந்த பிரச்சனை வந்தாலும் எதிர்த்து போராடுகிற மனநிலைமை, உடல் நிலைமை உண்டு. அதே நேரம் வீட்டில் வரக்கூடிய பிரச்சனைகள், கணவன் மனைவி உறவு, பிள்ளைகள் பிரச்சனை, பெற்றோர் பிரச்சனை, இதில் போராடி களைத்து விடுகின்றீர்கள். ஏன் வீட்டுக்கு வருகின்றோம், ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலையை சந்திக்கின்றீர்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இந்த காலத்தில் சந்திக்க போயிருப்பதனால கொஞ்சம் கவனமா இருங்க. அதே நேரத்தில் அந்த அந்த மீனத்துல பொறுத்த வரைக்கும் இவர் பெயர்ச்சியாக என்ற காலகட்டத்தில் அங்கு களத்திரக்காரர்கள் சுக்கிரன் இருக்கின்றார், புதன் இருக்கின்றார். அதே நேரத்தில் ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் விரைவில் கும்பம் வரப்போகின்றார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, இதுக்கு ஒரு நிலை இல்லை, ஒரு சராசரி நிலை தான். கவலையே பட வேண்டாம். அந்த இல்லறத்தை நல்லறமாக வைத்துக் கொண்டாலே போதும். கொஞ்சம் விட்டு கொடுங்க, அனுசரித்து போங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கன்னிராசி இருக்கக்கூடிய பெண்கள் சொல்லிட்டீங்க, எவ்வளவோ அனுசரித்து போனோம் சாமி, எவ்வளவோ விட்டு கொடுத்து போனோம் சாமி, நிம்மதியே இல்லை. என்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லை. கவலைப்பட வேண்டாம். உங்களை புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உடையவன் செவ்வாய். செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆகிவிட்டார். கலத்தகாரகன் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் வக்ரமாகி வக்ர நிவர்த்தியுமாக போகின்றார். ஆக இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் 2025 மிகவும் கவனமாக நீங்கள் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியுமே, நீங்கள் பேசுகின்ற வார்த்தை முழுவதுமே மிகவும் கவனமாக இருக்கும். நான் சொன்னேன் அல்லவா, திரும்பவும் ஒரு முறை சொல்லுகின்றேன். அவர் 6, 7 என்ற இரண்டு இடத்துக்கு வருகின்றார். அந்த 7ஆம் இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சப்தமஸ்தானமாகிய கண்டகஸ்தானம்னு சொல்லுவாங்க. சந்திரனுக்கு 7ஆம் இடம் வருகிற பொழுது வெளி பிரச்சனையை விட வீட்டுக்குள் உறவுக்குள்ள வருகிற பிரச்சனை அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் Sani Bhagavan ஐ பொறுத்த வரைக்கும் உங்களை 4ஆம் வீட்டை பார்த்தல், அந்த 4 9ஆம் வீட்டை பார்க்கின்றார். அதுதான் சொன்னேன், கவனமாக இருங்க, நிதானமாக இருங்க, பொறுத்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள்.
இது போதுமே, விட்டு கொடுத்து விட்டாலே போதுமே. 1000 பிரச்சனைகளை வெளியில நம்ம சந்திக்கிறோம். ஆனால் வீட்டுக்கு வரும்போது வெளியில 1000 வேதனைகளையும் துயரங்களையும் சந்தித்த வீட்டுக்கு வரும்போது சின்ன நிகழ்வுகளோட கோபமாக எரிச்சலாக மாறிவிடுகிறது. கவலைப்பட வேண்டாம், அது முழுமையாக வராது. காரணம், செவ்வாய் வக்ர நிவர்த்தியாகிவிட்டார். களத்திரகாரகன் சுக்கிரனும் வக்ரமாகி வக்ர நிவர்த்தியாக போகின்றார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் கணவன் மனைவிக்குள்ள அந்த பொருத்தம் உடலிலும் வேண்டும், புரிந்தவன் துணையாக வேண்டும் என்பதை போலக ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மை ஏற்படும். அதே நேரம் பேசும்பொழுது கவனமா இருங்க. தானுண்டு தன்னுடைய வேலையுண்டு என்று இருங்க. முன்ஜாமீன் இடுவதோ பிறருடைய விஷயத்துல நீங்க தலையிடுவதோ இந்த காலகட்டத்தில் வேண்டாம். இந்த காலகட்டத்தில் அடிப்படை பணம், ஒரு மனிதனுடைய அடிப்படையை விட இந்த காலகட்டத்தில் பொருளாதார நெருக்கடி, அந்த பொருளாதார நெருக்கடி படிப்படியாக குறையும். மதில் மேல் பூனையாக முடிவெடுக்க முடியாமல் கலங்கிய உங்களுக்கு ஒரு தெளிவான முடிவை எடுக்கின்ற ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். நீண்ட தூர பயணங்கள் செய்யும்போது உணவு விஷயத்துல கவனமாக இருங்க. சுவரை வைத்தே சித்திரம் வரைய வேண்டும் என்பார்கள். அந்த வகையில உடல் நலத்தில் மிகவும் கவனமாக இருந்து விட்டாலே போதும். குறிப்பாக நான் சொல்ல வேண்டியது ஒன்று, ஒவ்வொரு சனி பயிற்சியின் போதும் இது சோழி பிரசனத்துல புரிபடும். அதாவது சாபம் ஒரு மனிதனுடைய வெற்றியும் சரி வளர்ச்சியும் சரி, இல்லறம் தொழில் இந்த ரெண்டுமே கடுமையாக பாதிக்கப்படுவோம் அப்படின்னா அது ஒரு காரணமாக தான் இருக்கலாம், அது சாபமாக இருக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் முன் ஜென்மத்தில் பெற்றோர் சாபம், பெற்றோர்களால் இந்த கன்னிராசி இருக்கக்கூடிய ஆணாயினும் பெண்ணாயினும் உங்களுடைய பெற்றோர்களால ஏதாவது சாபபாவகம் வந்து இருக்குமோ என்றுதான் என் மனம் கலங்கப்படுகின்றது, கலங்கி போகின்றது. தயவு செய்து இதை மட்டும் செய்து பாருங்கள். 2025 இந்த சாபத்தை நிவர்த்தி செய்துவிட்டால் சனி பகவானுடைய கண்டகச்சனுடைய பாதிப்பு முழுமையாக விட்டுப்பட்டது. நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் தஞ்சாவூருக்கு அருகே இருக்கக்கூடிய திருவிசைநல்லூர் என்பது ஒரு அற்புதமான ஆலயம். நிறைய பேரை அனுபவி அங்கு செல்ல நான் சொல்லியிருக்கிறேன், சென்று வணங்க சொல்லியிருக்கிறேன். பரிகாரம்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாங்க. அந்த திருவிசைநல்லூர் ஆலயம் சென்று மனமுருக மனமுருக 7 தலைமுறை செய்த சாபபாவங்கள் நீங்க வேண்டும் என்று ஒரு ஓரத்தில் உட்கார்ந்து பஞ்சாட்சரம் ஜெபியுங்கள். இந்த கன்னிராசிக்கு இருக்கக்கூடிய ஆணாயினும் பெண்ணாயினும் அதே நேரம் தான் இந்த காலகட்டத்தில் கவனமாக இருக்கணும். அப்போ வருகின்ற கண்டகத்தினுடைய பாதிப்பிலிருந்து காப்பாற்றணும் ஒரே வழி சனி பகவானுடைய தான். அந்த வகையை ஒரு 3 மணி நேரம் அங்கிருந்து அந்த ஆலயத்துக்கு பூக்களோ பன்னீரோ ஒரு நெய்யோ ஒரு எண்ணெயோ வாங்கி கொடுத்து வழிபாடு செய்து பார்ப்பீர்களானால் இந்த கடகத்தினுடைய பாதிப்பு உங்களை நெருங்காது. அதே நேரம் மற்ற கிரகங்களுடைய அருளையும் பெறுவீர்கள். முடிந்தால் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம், இந்த ஆலயம் சென்று அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு உங்க கையினாலே அவருக்கு அபிஷேகம் செய்வீர்கள் ஆனால், அவர் பாதம் பணிவீர்கள் ஆனால், ஒரு எல் தீபம் ஏற்றுவீர்கள் ஆனால், என்னை பொறுத்த வரைக்கும் கன்னிராசிக்கு ஒரு பொற்காலம் நற்காலம். சனியினுடைய கடுமையான பாதிப்பிலிருந்து உங்களை காக்கக்கூடிய இந்த காலகட்டம் தெய்வ பலம் மட்டுமே.